பார்க்கறதுக்கு தவக்கலை மாதிரி இருக்கே, இதுதான் போர்ஷேவோட 930. இந்த கார் என்னதான் பார்க்க தவக்கலை மாதிரி இருந்தாலும் இந்த காரை ஹேண்டில் பண்றதுங்கிறது ஒரு மதம் பிடிச்ச யானையை ஹேண்டில் பண்ற மாதிரி பயங்கரமா இருக்கும். இந்த கார் தான் ரியல் விடோ மேக்கர், விதவைகளை உருவாக்குபவன்கிற பேருக்கு உண்மையான சொந்தக்காரனும் கூட. ஏன் இந்த கார் இவ்வளவு கொடூரமான பேரை வாங்குச்சு அப்படின்னா இந்த கார்ல இருந்த ஒரு பிரச்சனை தான். அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா இந்த கார்ல யூஸ் பண்ணியிருந்த டர்போ அடிக்கடி லேக் ஆனிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கார்ல தான் போர்ஷே ஃபர்ஸ்ட் டைம் டர்போவை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த கார் தான் போர்ஷேவோட லெஜெண்டரி ஐகானிக் காரும் கூட. இந்த கார்ல அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கார்ல ஏபிஎஸ் கிடையாது, டிராக்ஷன் கண்ட்ரோல் கிடையாது, ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் கிடையாது, ஏன் பவர் ஸ்டேரிங் கூட கிடையாது. ஒரு டேர்னிங்ல ஓவர் ஸ்பீட் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த கார் கண்டிப்பா உங்களை கவுத்து விட்டுரும். அதுக்கப்புறம் என்ன, சொர்க்கத்துல ஜாலியா டான்ஸ் ஆடலாம். ஒரு டேர்னிங்ல ஏன் இந்த கார் இவ்வளவு ஆபத்தானதா இருந்துச்சு அப்படின்னா இந்த கார் வந்து ஒரு ரியர் இன்ஜின் கார், அது மட்டும் இல்லாம ஒரு ரியர் வீல் டிரைவ் காரும் கூட. அது கூடவே இந்த கார்ல மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்பட்டது இந்த கார்ல டர்போ லேகிங் தான். திடீர்னு பவர் கிக் ஆகி வீலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது இந்த காரை கண்ட்ரோல் பண்றதுங்கிறது அவ்வளவு ஈஸியா இருந்துராது. ஒரு மதம் பிடிச்ச யானையை ஒரு சங்கிலியை கட்டி இழுக்கிறதுக்கு சமமா இருக்கும். அது மட்டும் இல்லாம முக்கால்வாசி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டிரைவர்ஸ் கூட இந்த கார்ல மிகப்பெரிய கிராஷஸை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு நார்மல் டிரைவர் இந்த காரை ஹேண்டில் பண்ணும்போது எதுவும் ப்ராப்ளம் வந்திருந்தது அப்படின்னா எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கிறத ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஷார்ட்ல இந்த காரை பத்தி கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இந்த காரை பத்தின ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா இந்த ஷார்ட்ஸுக்கு மேலவே ஒரு ப்ளே ஐகான் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த காரோட ரிலேட்டட் வீடியோக்கு உங்களை கூட்டிட்டு போகும். அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த தவக்கல காரை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க.